இந்த உலகத்துல எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வந்து வெள்ளையா இருக்கிறாங்க, வெளுப்பா இருக்கிறாங்க, அதனால வந்து பொய் பேச மாட்டாங்க, உண்மைதான் பேசுவாங்க. இவங்க வந்து கருப்பா இருக்கிறாங்க, வாயை திறந்தாலே பொய்யா தான் இருக்கும். இவங்க வந்து அழகா இருக்கிறாங்க, அதனால இவங்க வந்து நல்ல குணாதிசயங்கள் உள்ளவங்களா இருப்பாங்க. இவங்க வந்து அசிங்கமா இருக்கிறாங்க, அதனால இவங்க வந்து மோசமான கேரக்டர் உள்ளவங்களா தான் இருப்பாங்க. ஒருவேளை நீங்க குட்டையா இருக்கலாம், நெட்டையா இருக்கலாம், குண்டா இருக்கலாம், ரொம்ப ஒல்லியா இருக்கலாம், உங்களுக்கு முடி கம்மியா இருக்கலாம், ரொம்ப சுருட்ட முடியா இருக்கலாம், அசிங்கமா இருக்கலாம், ஒருவேளை முடிய கூட இல்லாம இருக்கலாம், அதனால வந்து நீங்களாம் வந்து மோசமானவங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த வேதவசனம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாமா? அதாவது 1 சாமுவேல் 16:7 மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதாவது நீங்க ரொம்ப அழகா இருந்து ரொம்ப வெளுப்பா இருந்து வெள வெளேன்னு மற்றவங்க பார்க்கறதுக்கு அப்படியே கண்கொள்ளா காட்சி ரொம்ப அழகா இருந்தாலும் உங்கள்கிட்ட மோசமான கேரக்டர் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா நீங்க அழகானவங்க கிடையவே கிடையாது. ஒருவேளை நீங்க மற்றவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப அகோரமா, ரொம்ப கேவலமா, ரொம்ப அசிங்கமா இருந்தாலும் ஆனா ஆண்டவர் எதிர்பார்க்கிற அந்த ஆவியின் கனிகள் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, இச்சை அடக்கம், தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம் உடைய கேரக்டர் உள்ளவர்களா நீங்க இருந்தீங்கன்னா நீங்க தான் ஆண்டவருடைய பார்வைக்கு அழகானவர்கள். நீங்க தான் பரலோகத்துக்கு போக முடியும். ஒருவேளை நீங்க அழகா இருந்தும் உங்கள்கிட்ட மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமா காணப்பட்டுச்சு, உங்க உள்ள வந்து ரொம்ப மோசமா இருக்குது. அதாவது மாம்சத்தின் கிரியைகள் கோபம், வைராக்கியம், பெருமை, மேட்டிமை, அகங்காரம், சண்டை, பிரிவினை, கசப்பு, வெறுப்பு, விக்கிரகாராதனை, உபச்சாரம், வேசுத்தனம், களியாட்டு போன்ற பொல்லாத துர்க்குணம் உடையவர்களாய் உங்க உள்ளம் இருதயம் இருந்துச்சுன்னா நிச்சயமா நீங்க ஆண்டவருடைய பார்வைக்கு அழகானவர்கள் அல்ல. நிச்சயமா நீங்க பரலோகத்துக்கும் போக முடியாது. நீங்க வந்து அசிங்கமா இருக்கிறீங்க, அதனால நரகத்துக்கு போயிருவீங்க. நீங்க வந்து அழகா இருப்பீங்க, அதனால நீ பரலோகத்துக்கு வாப்பா அப்படின்னு ஆண்டவர் சொல்ல மாட்டாரு. ஆண்டவர் எதிர்பார்க்கிற கேரக்டர் உள்ள குணாதிசயம் உள்ள மனதுள்ளவர்களா இருக்கிறீர்களா, இருதயம் உள்ளவர்களா இருக்கிறீர்களா? ஆண்டவர் அப்பேற்பட்ட இருதயம் உள்ளவர்களா தான் ஆண்டவர் பார்க்கிறாரு. அப்பேற்பட்ட இருதயத்தை தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே வெளிப்பிரகாரமானத மாம்சத்தை நீங்க அழகுபடுத்தி உள்புறமா இருக்கிற இந்த மனசை நீங்க அசிங்கப்படுத்திட்டீங்கன்னா அதுல பிரயோஜனம் ஒன்றுமே இல்லை. ஆகவே உங்க உள்ளம், இருதயம், மனசு அழகுள்ளவர்களாய் நீங்க மாறுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.